ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சுதாகிருதி. பிரபத்யேதம் கிரிம் பிராயः ஸ்ரீனிவாசானுகம்பயா யுக்ஷிசாரஸ்ரவந்தேவ யன்மூர்த்தியா சர்க்கராயிதம். சமஸ்த ஜனனீம் வந்தே சைத்தன்யஸ்தன்யதாயினீம் ஸ்ரேயசீம் ஸ்ரீனிவாசஸ்ய கருணாமிவ ரூபிணீம். வந்தே விருஷகிரீசஸ்ய மகிஷீம் விஸ்வதாரிணீம் தத்கிருபா பிரதிகாத்தானாம் க்ஷமயா வாரணம் யயா. இப்போ திருப்பதியில் நடக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது நடக்கக்கூடாது, நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைக்கணும், நினைக்கிறோம். ஒரு கால் அப்படி நடந்திருந்தா அந்த அபராதக்ஷமமாக பகவானுக்கு அங்கே நிறைய பரிகாரம் பண்ணுறா. இருந்தாலும் சில பெரியவாள்லாம் சொன்னபடி அவ அவ ஆற்றுல ஒரு பரிகார தீபம் ஏற்றி பகவானை கோவிந்தா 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 சீனிவாசா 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 சீனிவாசான்னு ஆத்மார்த்தமாக அந்த அபராதத்துக்கு நம்ம பரிகாரமாக அவ அவ ஆற்றுல இந்த புரட்டாசி மாதம் பகவான் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி ஸ்ரீனிவாசனை நினச்சி அவ அவ ஆற்றுல அழகாக ஒரு கோலம் போட்டு ஒரு விளக்கு வச்சு பூ சாத்தி நல்லெண்ணெயில் பஞ்சு திரி வச்சு அழகாக ஏற்றுங்கோ. பகவானை பிரார்த்திப்பிங்கோ. லோகம் க்ஷேமமாக இருக்கணும், இந்த அபராதத்துக்கு க்ஷமிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை நன்னா வேண்டிக்கோ. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு பல தடவை சொல்லுங்கோ. சீனிவாசா சீனிவாசா சீனிவாசான்னு சொல்லுங்கோ. எல்லாம் ஏழுமலையான ஏழுமலையான சொல்லுங்கோ. வெங்கட்ரமணா வெங்கட்ரமணான்னு சொல்லுங்கோ. அதனால் அவாவ ஆற்றுல கண்டிப்பாக ஆத்மார்த்தமாக இந்த பரிகார தீபம் ஏற்றி பகவானை ஆத்மார்த்தமாக வழிபடும்படி பெரியவா சொன்னபடி அடியேன் கேட்டுக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.